தேவனுக்கே மகிமை உண்டாகட்டும். இந்த நாள் வந்து உங்களுக்கு ஆசீர்வாதமா இருக்கும். இந்த நாள்ல ஏசப்பா உங்களை அதிகமாக ஆசீர்வதிப்பாரு. இந்த நாள்ல ஆண்டவர் உங்களுக்காக தந்த வேத வசனம், எனக்கு செவி கொடுக்கிறவன் எவனோ அவன் விக்கினமின்றி வாசம் பண்ணி ஆபத்துக்கு பயப்படாம அமைதலா இருப்பான் அப்படின்னு சொல்லுது. ஆஹ் இதுல வந்து எந்த இடத்துல வாசிக்கிறேன்? நீதிமொழிகள் ஒண்ணு முப்பத்தி மூணாவது வசனத்தை நான் வாசித்தேன். முதல்ல சொல்றதுக்கு முன்னால இப்ப நான் சொல்றேன். ஆஹ் வந்து நீதிமொழிகள் ஒண்ணு முப்பத்தி மூணாவது வசனத்தை வாசினேன். பாருங்க, இந்த இடத்துல என்னத்தை நம்ம வாசிக்கிறோம்? கர்த்தருக்கு செவி கொடுக்கிறதல் பாக்குறோம். இப்ப ஆண்டவருக்கு செவி கொடுத்தா சில பரிசுத்தவங்கள் எல்லாம் ஏசப்பா அவங்க மேல ரொம்ப பிரியமா இருந்து அவர்களை வல்லமையாக பயன்படுத்தினாரு, அவர்களை ஆசீர்வதித்தாரு, அவர்களுடைய சந்ததியிலே ஆண்டவர் ஆசீர்வதிக்கிறத நம்ம பாக்குறோம். ஆண்டவருக்கு செவி கொடுக்கிறது. ஆஹ் அப்ப ஆண்டவர் செவி கொடுக்கிறது எப்படி? ஆண்டவர் வந்து ஆஹ் அவரு என்ன செய்ய சொல்றாரோ, அவருடைய கற்பனை கட்டளைகள் எதெல்லாம் செய்ய சொல்றாரோ ஆஹ் வந்து அதுக்கெல்லாம் வந்து என்ன செய்யறாங்க பரிசுத்தவங்க? ஆஹ் வேதத்துல நம்ம பார்த்தோம்னா எல்லாம் அவர்களுக்கு ஆண்டவரை செவி கொடுத்து செவி சாய்ந்து அவர்கள் வாழ்ந்தாங்க. ஆண்டவர் பிரியமாக இருந்தாங்க. அதனால ஏசப்பா அவர்கள் மேலெல்லாம் பிரியமா இருந்து ஆசீர்வதித்தாரு. இன்னும் இன்னொரு இடத்துல கூட சொல்லப்பட்டிருக்குது பாருங்க, ஆண்டவர் செவி கொடுக்கிறது முக்கியம்னு சொல்லி சாமுவேல் வந்து ஒரு ஒரு இடத்துல நான் சுட்டி காட்டுறாரு. இப்ப பாருங்க, வந்து ஆஹ் இல்லப்பா பழைய பார்க்கலாம் பழைய பார்க்கலாம் கீழ்ப்படுதலும் ஆட்டுக்கடாக்கள் வேத்த பார்க்கிலும் வந்து ஆஹ் ஆண்டவருக்கு வந்து செவி கொடுக்கறதும் உத்தமன் சொல்லி ஒரு இடத்துல வந்து சாமுவேல் சொல்றத நம்ம வாசிக்கிறோம். பாருங்க, இவ்விதமாக வந்து ஆண்டவருக்கு செவி கொடுக்கிறதே ரொம்ப முக்கியமாக இருக்கிறது. இன்னொரு இடத்துல வாசிக்கிறோம், கர்த்தருடைய வேதத்தை கேளாதபடி தான் செவியை வளைக்கிறவனுடைய ஜெபமும் அருவருப்பானதுன்னு வேதத்துல வாசிக்கிறோம். இப்ப ஆண்டவருடைய வார்த்தைக்கு செவி கொடுக்கணும். எப்படி செவி கொடுக்கிறோம்? ஆண்டவர் சபையில பேசும்பொழுது நம்ம செவி கொடுக்கணும். ஆண்டவர் ஏதாவது ஒரு காரியத்தை செய்யறதுக்கு சொல்லி இருப்பாரு, வசனத்து மூலமா ஊழியக்காரங்க மூலமாக பேசுவாரு. அந்த வசனத்துக்கு நம்ம கீழ்ப்படுத்தி நடக்கும் பொழுது, அதுக்கு செவி கொடுக்கும் பொழுது ஆண்டவர் உங்க மேல பிரியமாக இருப்பாரு. உங்கள்ட்ட சொல்லியிருப்பாரு, ஒரு காரியத்தை செய்யுங்கன்னு சொல்லியிருப்பாரு, ஊழியக்காரங்க மூலமா சொல்லியிருப்பாரு, வேத வசனத்து மூலமா சொல்லியிருப்பாரு, உங்களோட தனியாக பேசியிருப்பாரு. ஆண்டவரோட மெல்லிய சத்தத்தை கே கேட்டிருப்பீங்க. இன்னும் இந்த விஷயத்துல செய்ய, இந்த இடத்துக்கு போன்னு சொல்லி ஆண்டவர் உங்களோட பேசியிருப்பாரு. நீங்க அவருக்கு செவி கொடுத்து நீங்க சாயும் பொழுது, நீங்க அவருக்கு செவி கொடுத்த அந்த காரியத்தை நீங்க செய்யும் பொழுது ஏசப்பா உங்க மேல பிரியமாக இருப்பாரு, உங்களை அதிகமாக ஆசீர்வதிப்பாரு. ஏன்னு சொன்னா முந்தின நமக்கு வந்து முன்மாதிரியாக நம்முடைய பிதாக்களை வந்து வேத வசனத்துல பாக்குறோம், மோசேயை பற்றி பாக்குறோம், யோசுவா பற்றி பாக்குறோம், தாவீதை பற்றி பாக்குறோம், தானியேலை பற்றி பாக்குறோம், இந்த ஆபிரகாமை பற்றி பாக்குறோம்.
இவங்கெல்லாம் என்ன செய்யறாங்க? ஆண்டவர் செவி கொடுக்கிறாங்க. செவி கொடுத்ததுனால அவர்களை ஆண்டவர் அதிகமாக ஆசீர்வதிக்கிறாரு. இன்னும் சொல்ல போனா ஆபிரகாம் பத்தி சொல்லவே வேண்டியதில்ல. ஆபிரகாம் தன்னுடைய சொந்த குடும்பத்தை, இனத்தை, ஊரை விட்டு எல்லாத்தையும் எல்லாவற்றையும் விட்டு என்ன செய்யறான்? புறப்பட்டு ஆண்டவர் காமிச்ச தேசத்துக்கு புறப்பட போறான். அதனால அவன் அந்த ஆபிரகாம இந்த அவனுடைய சந்ததியை ஆண்டவர் அதிகமா ஆசீர்வதிக்கிறாரு. அதனால கர்த்தருக்கு செவி கொடுக்கறது முக்கியமான விஷயங்க. இதை கேட்கிற அருமையான சகோதரன் சகோதரிகளை, உங்களை எந்த விஷயத்துக்காக ஆண்டவர் உங்களை வந்து கூப்பிட்டு இந்த காரியத்தை செய் மக்களேன்னு சொல்லியிருப்பாருன்னா, இந்த காரியத்தை செய் இன்னும் சொல்லியிருப்பாருன்னா, நீங்க அதுக்கு நீங்க செவி கொடுத்து கீழ்ப்படியும் பொழுது ஏசப்பா இன்னும் உங்களை வல்லமையாக பயன்படுத்துவாரு, உங்களை ஆசீர்வதிப்பாரு, உங்களை உயர்த்துவாரு. நீங்க கர்த்தருக்கு செவி கொடுங்க, கர்த்தருடைய வார்த்தைக்கு செவி கொடுங்க. ஊழியக்காரங்கள் பேசும்பொழுது செவி கொடுங்க. கர்த்தருடைய வார்த்தையை வந்து நீங்க கனம் பண்ணி அதை ஏற்றுக்கொண்டு நீங்க அதை செய்யும் பொழுது ஏசப்பா உங்களை அதிகமாக ஆசீர்வதிப்பார், உங்க மேல பிரியமாக இருப்பார். இந்த நாள் உங்களுக்கு ஆசீர்வாதமா இருக்க நான் ஜெபிக்கிறேன். பரிசுத்தம் நல்ல பிதாவே, உமக்கு ஸ்தோத்திரம், நன்றி ஏசப்பா. ஆண்டவரே, இந்த வேத வசனத்தை கேட்ட ஒவ்வொருத்தரையும் தனித்தனியா பேர் பேரா நீங்க தொட்டு ஆசீர்வதிங்க தகப்பனே. உமக்கு ஸ்தோத்திரம், நன்றி ஏசப்பா. ஏசப்பா, உங்க செவி கொடுக்கறது ஆண்டவரே நீங்க பிரியமாக நினைக்க நினைக்கிறீங்களப்பா. ஏசாப்பா, பலியை பார்க்கிற ஆண்டவரை கீழ்ப்படுதல் ரொம்ப முக்கியமாக இருக்கிறதப்பா. ஆண்டவரே உமக்கு ஸ்தோத்திரப்பா. ஆட்டுக்கு ஆண்டவரை கிடாக்கள் ஆண்டவரை நினைத்தை பார்க்கிறோம் ஆண்டவரே. ஏசாப்பா, உமக்கு ஸ்தோத்திரம். உமக்கு செவி கொடுக்கிறதே ரொம்ப உத்தமங்கிறது ஆண்டவரே வசனத்துல இருக்கிறது ஐயா. ஆண்டவரே அப்பா, உமக்கு செவி கொடுக்கிறவர்கள் ஆண்டவரே ஏசாப்பா எதுக்கும் பயப்படாதபடி அவர்கள் தைரியமாக இருப்பார்கள் நாங்க வாசிக்கிறோம் ஆண்டவரே. ஏசாப்பா உமக்கு ஸ்தோத்திரம் ஐயா. ஐயா, அந்த வசனத்துப்படி ஆண்டவரே உங்களுடைய பிள்ளைகள் ஆண்டவரே உமக்கு செவி கொடுக்க நீங்க உதவி செய்யுங்க, பயன்படுத்துங்க, நீங்க ஆண்டவரை பொறுப்படுத்துக்கொள்ளுங்க அப்பா. ஏசாப்பா, அந்த நாளை பிறந்த நாளை சந்திக்கிற ஒவ்வொருத்தரையும் நீங்க தனித்தனியா பேர் பேரா தொட்டு ஆசீர்வதிக்க தகப்பனே. அப்பா, திருமண நாளை சந்திக்கிற குடும்பத்தினர்களை தேவன் ஆசீர்வதிங்கப்பா. ஏசாப்பா, வியாதி படுக்கையில இருக்கிற ஒவ்வொருத்தருக்கும் சுகம்பலம் ஆரோக்கியத்தை கொடுங்க ஏசாப்பா. ஆண்டவரே உம தோத்திர விவசாயிகள் ஆண்டவரே, மீனவர்கள் ஆண்டவரே, அப்பா உம தோத்திரம் கடை வியாபாரிகள் எல்லாரையும் தெய்வமே நீர் ஆசீர்வதிங்க ஏசாப்பா. அப்பா, சமாதானமற்றவர்களாக ஆண்டவரை தற்கொலைக்கு நேராக ஓடிக்கொண்டிருக்கிற ஆத்துமக்களை கூட இந்த இந்த நேரத்துல நீங்க சந்திங்க, ரெச்சிங்க, விடுதல் ஆக்குங்க ஆண்டவரே. ஏசாப்பா, நீங்க கிரியை செய்யுங்க ஆண்டவரே. உம தோத்திரம். வியாதி படுக்கையில இருந்து ஆண்டவரே வேதனையோட கண்ணீரோட இருக்கிறவர்களையும் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தின் நேரத்துல விடுதலாக்கி ஆண்டவரை நீங்க ரட்சித்துக் கொள்ளுங்க, ஆசீர்வதிங்க தகப்பனே. உம தோத்திரம் ஐயா. இந்த கருத்துல ஒப்பு கொடுக்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பரிசுத்தம் நல்ல பிதாவே.